ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று நீ என்னை தேர்ந்தெடுத்துள்ளாய். நான் தான் முக்கியம். என் அப்பா முருகன் தான் எனக்கு முக்கியம். அவரைத்தான் நான் காலகாலமாக வழிபடுகின்றேன் என்று என் பிள்ளையான நீ என்னை தேர்ந்தெடுத்ததில் எனக்கு மிகுந்த சந்தோஷம் தங்கமே. இதோ என்னை தேர்ந்தெடுத்ததற்கான பரிசை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. உனக்கு எது தேவையோ, உனக்கு எது ஆசையோ அது நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு என்று உள்ளது அது சர்வ நிச்சயமாக உனக்குத்தான். அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதான். தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது. வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர உன்னுடைய இந்த பொன்னான நேரத்தை அவசியமற்ற செயல்களிலே வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் பல வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை மறந்துவிடாதே. மிக பெரிய வாய்ப்பு, நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி என் தங்கமே, என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவாய். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். நல்லது மட்டுமே இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். என்னை அப்பா என்று அன்புடன் அழைக்கும் உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வேன். என் பரிபூரண அருளும் ஆசையும் பெற்ற என் பிள்ளை நீ. உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். கந்தா, வேலவா என்ற என் பெயரை உச்சரி. பயம் எப்பொழுதும் உனக்கு வேண்டவே வேண்டாம். உன்னுடைய அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேறி உன்னுடைய கனவுகள் மெய்ப்படுவதை நீயே உணரப் போகின்றாய். நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை, நடத்தி வைப்பதை உன்னுள்ளிருக்கும் நானே என்று கண்டு கொண்டால் நீ நிச்சயம் என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன் இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான். இனி உன் வாழ்வில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகளாக மாறப்போகின்றது. என்னை தேர்ந்தெடுத்து என்னை வழிபட்ட உன்னை, என்னை நம்பிய உன்னை நிச்சயமாக நான் விட்டுவிட மாட்டேன். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காமல் அனைத்திலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.